வாக்கு என்றால் அனைவருக்கும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றும் ஆயிரம் ரூபாய் magalir urimai thogai கொடுக்காமல் ஏமாற்றப்பட்ட பெண்கள் முதலமைச்சர் மு க Stalin ஐ சரமாரியாக கேள்வி எழுப்பிய வீடியோவை பாஜக மாநில முன்னாள் தலைவர் annamalai தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார்.
நாங்க கேட்கல அந்த ஆயிரம் ரூபாய். நாங்க நாலு பேருக்கு கொடுத்துட்டு போவோம் ஆயிரம் ரூபாய். வாக்குன்னா ஒன்னா இருக்கணும். ஆட்சி முடியும் போது மட்டும் வந்து எங்க ஜனங்க இது ஓட்டு விஜய் வந்துட்டாரு ஓட்டு சதவீதம் இப்ப பயந்து சொல்றீங்க. அப்ப நாலு வருஷமா எங்களுக்கு வட்டி போட்டு அனுப்புறியா? என் அக்கௌண்ட்டுக்கு வட்டி போட்டு கொடுக்குறியா? நாலு வருஷமா தப்பு. எழுதி கொடுத்தோம்ல நாங்க. நாங்க என்ன அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறோம்? சின்ன ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மிஷின் வச்சுக்கிறோம் கூட வட்டி கட்டு. நாங்க கேட்கல அந்த ஆயிரம் ரூபாய். நாங்க நாலு பேருக்கு கொடுத்துட்டு போவோம் ஆயிரம் ரூபாய். வாக்குன்னா ஒன்னா இருக்கணும். ஆட்சி முடியும் போது மட்டும் வந்து எங்க ஜனங்க இது ஓட்டு விஜய் வந்துட்டாரு ஓட்டு சதவீதம் இப்ப பயந்து சொல்றீங்க. அப்ப நாலு வருஷமா எங்களுக்கு வட்டி போட்டு அனுப்புறியா? என் அக்கௌண்ட்டுக்கு வட்டி போட்டு கொடுக்குறியா? நாலு வருஷமா தப்பு. எழுதி கொடுத்தோம்ல நாங்க. நாங்க என்ன அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறோம்? சின்ன ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மிஷின் வச்சுக்கிறோம் கூட வட்டி கட்டு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.